omshanti. V K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சேவைகளுக்காகவும் மேலும் சுயத்தின் உயர்ந்த மனநிலைக்காகவும் மிக ஆழமான ரகசியம் என்னவென்றால், பகவான் கூறியிருக்கின்றார், தன்னைத்தான் விதை ரூப நிலையில் நிலைக்கச் செய்து, அதாவது ஆத்மா விதை ரூபமானது, இந்த நிலையில் நிலைக்கச் செய்து, மேலும் பரம்தாமத்தில் விதை ரூபமாகிய தந்தையோடு தொடர்பு கொண்டு ஞானத்தின் விதையை பிறர் மனதில் தூவுவோமானால் அந்த விதை பலனுள்ளதாக ஆகும். மேலும் நமது மனநிலையை உயர்ந்ததாக ஆக்குவதற்காக மற்றும் விகர்மங்களை அழிப்பதற்காகவும் இது மிக அழகான பயிற்சியாகும். விதை ரூப நிலையில் நிலைத்திருந்து பிறரது மனதில் நல்ல எண்ணங்களை விதைப்போமானால் தனக்காகவும் சரி பிறருக்காகவும் சரி நாம் இந்த நிலையில் நிலைத்திருந்து நல்ல எண்ணங்களை உருவாக்கும் போது அவை பலனளிக்கக்கூடியவையாக இருக்கும். எனவே வாருங்கள், முதன்மையாக நாம் ஆத்மா என்ற விதை ரூபத்தில் நிலைத்து விடுவோம். இந்த உடலுக்கும் ஆத்மாவே விதையாகும். ஏனென்றால் ஆத்மாவின் ஆதாரத்தில்தான் உடல் நடக்கிறது. ஆத்மாவினுடைய அதிர்வலைகள்தான் உடலில் பரவி பல நிலைகளை உருவாக்குகிறது. சிலரை நோயாளியாகவும், சிலரை ஆரோக்கியமானவராகவும், சிலரை மிகுந்த மகிழ்ச்சி நிறைந்தவராகவும், சிலரை துக்கம் நிறைந்தவராகவும் ஆக்குபவை மனதின் அதிர்வலைகள்தான். நான் ஆத்மா விதை ரூபமாவேன். தனது விதை ரூபத்தை காண்போம். பின்னர் அழகான எண்ணத்தை உருவாக்குவோம். நான் பரம தூய்மையானவனாவேன். நான் மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவேன். நான் மிக உயர்ந்தவனாவேன். நான் அனைவருக்கும் பூர்வீகமானவனாவேன். நான் ஜொலிக்கும் நட்சத்திரமாவேன். நான் ஞான சூரியனாவேன். நான் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆவேன். இந்த எண்ணங்களை உருவாக்குவது மிக அவசியமானதாகும். நாம் இப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களை உருவாக்காமல் வெறும் ஆத்மாவை பார்ப்பதற்கான பயிற்சி செய்து கொண்டிருப்போமானால் அந்த நிலை சுலபமாக வழுக்கி விடுகிறது. மனம் அலைபாய துவங்குகிறது. இரண்டாவது, சிவதந்தையை பரந்தாமத்தில் காண்போம். ஒரு நிலை என்னவென்றால் தன்னை ஆத்மாவாக உணர்ந்து பரந்தாமத்திற்கு பறந்து செல்வது, அங்கே சென்று சிவ தந்தையை காண்பது, அது அனைத்திலும் உயர்ந்த நிலையாகும். ஆனால் அந்த பயிற்சியினை அதிகரிப்பதற்காக நாம் இங்கிருந்தபடியே சிவ தந்தையின் ரூபத்தை காண்போம். இந்த படைப்பின் விதை ரூபமானவர்.
சுப்ரீம் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி, சர்வசக்திவான், ஞான சூரியன், சுகம், அமைதி, தூய்மை தன்மையின் கடலானவர். சிந்தனைகளை தொடர்ந்து உருவாக்குவோம். அவரது ரூபத்தை கண்டுகொண்டே இருப்போம். பின்னர் ஆத்மாவாகிய நான் அவருக்கு மிக அருகாமையில் அவரது அதிர்வலைகளில் அமர்ந்திருக்கிறேன். அவரது அதிர்வலைகள் எனக்குள் நிறைந்து கொண்டே இருக்கின்றன. இந்த அழகான பயிற்சியை முழு நாளிலும் இடையிடையே சிறிது சிறிது நேரம் ஒதுக்கி பயிற்சி செய்வோம். இவ்வாறு செய்வது மிக உயர்ந்த அனுபவத்தை கொடுக்கும். ஒரே நேரத்தில் அதிகமான நேரத்தை ஒதுக்க முடியாவிட்டாலும் முழு நாளிலும் இடையிடையே நேரத்தை ஒதுக்குவோம். பின்னர் யோகத்தின் ரசனை நமக்கு ஏற்பட்டுவிடும். மீண்டும் மீண்டும் யோகம் செய்வதற்காக மனம் விரும்பும். இந்த பயிற்சி மிக அவசியமானதாகும். பின்னர் பயிற்சி செய்வோம். பரந்தாமத்தில் சிவ தந்தையின் சொரூபத்தை கண்டபடி அவரது சக்தி மேலிருந்து கீழே இறங்குகிறது என்று உணர்ந்து பார்ப்போம். அந்த சக்திகள் எனக்குள் நிறைகின்றன. அவ்வப்போது சக்தி நிறைய காண்போம். அவ்வப்போது தூய்மை தன்மை, அவ்வப்போது சுகத்தின் அதிர்வலைகள், அவ்வப்போது அன்பின் அதிர்வலைகள், இவற்றை கிரகித்துக் கொள்வோம். அன்பாக அவரை பார்த்து கொண்டே இருப்போம். அவரது சக்தி நமக்குள் நிறைந்து கொண்டே இருக்கும். அந்த சக்தி நம்மை உயர்த்திவிடும். இதனையே புள்ளி ரூப நிலை, சக்தி வாய்ந்த யோகம், ஜுவாலா சொரூப யோகம், ஜுவாலாமுகி யோகம் என்றெல்லாம் பல பெயர்கள் வழங்கப்படுகின்றன. சாஸ்திரங்களில் இதனை நிர்சங்கல்ப சமாதி என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த பயிற்சி செய்யும் போது முதலில் பல எண்ணங்களை உருவாக்குகிறோம். மெல்ல மெல்ல எண்ணங்கள் குறைந்து சிவ தந்தையின் சொரூபத்தில் மனதினை நீண்ட காலம் நிலைக்கச் செய்து விடுகிறோம். நமக்கு சுயத்தின் நினைவே மறந்து போகிறது. அந்த ஒரு சொரூபமே தென்படுகிறது. இது யோகத்தின் மிக அழகான நிலையாகும். இதன் மூலம் சக்திகளும் சித்திகளும் வரங்களும் கிடைக்கப் பெறுகின்றன. எனவே வாருங்கள், இதனை நன்றாக பயிற்சி செய்து மிக உயர்ந்த யோகியாவோம். omshanti.